ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் mullangi sambar தாங்க செய்ய போகிறோம். முள்ளங்கியே பிடிக்காத குழந்தைங்களுக்கு கூட இது போல் நல்லா முள்ளங்கியெல்லாம் வதக்கி நல்லா வாசமாக இது போல் சாம்பார் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக விரும்பி சாப்பிட்ருவாங்க. முள்ளங்கியில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குங்க. அதனால் அது ஸ்கிப் பண்ணாமல் சாப்பிடுங்க. இது எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த mullangi sambar செய்யறதுக்காக ஒரு கப் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்து அதை நல்லா ரெண்டு மூணு தடவை அலசிட்டு அதில் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி எடுத்து வச்சுருக்கேங்க. அதிலே வந்து பழுத்த தக்காளியாக ரெண்டு தக்காளி பழத்தை நறுக்கிட்டு சேர்த்துக்கிறேங்க. இது கூடவே காரத்துக்காக மூணு பச்சை மிளகாவை நல்லா நீல வாக்கில் நறுக்கிட்டு அதையும் சேர்த்துக்கிறேங்க. இது கூடவே வந்து கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேங்க. சீரகம் சேர்த்துக்கிறேங்க. சீரகம் இதிலோட சே பருப்போடு சேர்க்கறதுனால நல்லா டேஸ்ட்டு இன்னும் அதிகமாக்குங்க. இது கூடவே கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஏன்னா குழம்பு கொதிக்கும் போது இன்னும் மஞ்சத்தூள் போடுவோம். அதனால் கொஞ்சம் கால் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு லிட்டை போட்டு மூடி ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் வரை வரையும் வேக வச்சு நல்லா குழைவாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கடாய் வச்சு கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா முள்ளங்கியை வந்து நல்லா தோலெல்லாம் சீவிட்டு இது போல் ரவுண்ட் ரவுண்டாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேங்க. இதை அப்படியே சேர்த்துக்கோங்க. சேர்த்து வந்து இதில் இருக்க பச்சை வாசனை கொஞ்சம் கூட இருக்கக்கூடாதுங்க. அந்த அளவுக்கு நல்லா கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக கலர் மாதிரி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி இதை தனியாக அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க. இது போல் mullangi sambar செய்யும்போது உங்களுக்கு வந்து அந்த முள்ளங்கியில் இருக்க ஸ்மெல்லு தெரியாதுங்க. அதே கடாயில் இன்னும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் சேர்த்துட்டு அதிலே வந்து அந்த வெங்காயத்தை அப்படியே ஒரு இருபது சின்ன வெங்காயத்தை நறுக்கி எடுத்து வச்சுருக்கேங்க. அதை அப்படியே சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விடுங்க. சின்ன வெங்காயம் நல்லா வ லைட்டாக கலர் மாதிரி வரும்போது இது கூடவே பழுத்த தக்காளியாக ஒரு ரெண்டு தக்காளியை வந்து நல்லா வதக்கி விடுங்க. சேர்த்து நல்லா வதங்கட்டுங்க. இது ரெண்டும் நல்லா வதங்கி வரும்போதே நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க முள்ளங்கியை சேர்த்துக்கோங்க. இதில் வந்து கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேங்க. இதில் சாம்பார் பொடி வந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். காய் வேகும் போதே இது போல் நம்ம வந்து சாம்பார் பொடி மஞ்சத்தூள்லாம் சேர்த்துட்டோம்னா அது சாம்பார் பொடியில் இருக்க பச்சை வாசனையும் போயிடும். சாம்பார் வந்து இன்னும் கொஞ்சம் கலர் கொடுக்குங்க. அதுக்காக இந்த ஸ்டேஜ்லேயே சேர்த்துட்டு கொஞ்சம் கருக விடாமல் இதிலே வந்து நம்ம காய்கறி வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துடணுங்க. சேர்த்துட்டு இந்த சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு லிட்டை போட்டு மூடி வச்சுருவோங்க. ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் நல்லா வேகட்டும். காய் நல்லா வெந்து தான் நம்ம வந்து புளித்தண்ணி ஊற்றணும். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வெந்து வந்துருச்சுங்க. முள்ளங்கியும் நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து புளித்தண்ணி சேர்த்துக்கலாங்க. எப்பயுமே காய் வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம புளித்தண்ணி சேர்க்கணும். அப்போ தான் வந்து நான் காய் வேகுங்க.
ரெண்டும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். பருப்பு ஒரு பக்கம் நல்லா வெந்து வந்துருச்சுங்க. ரொம்ப மசிச்சிடாமல் ஒரு ஒரு கரண்டி போட்டு ரெண்டு நிமிஷம் மசிச்சுட்டு அதை அப்படியே வந்து நம்ம கொதிக்கிற சாம்பாரில் சேர்த்துக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா ஒரு பச்சை வாசனை போகிற அளவுக்கு எல்லாம் மிக்ஸ் ஆகி கொதிக்கட்டுங்க. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துருவோம். அதுக்கு ஒரு கடாய் வச்சுருக்கேங்க. கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கடுகு, சீரகம், ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ரெண்டு வரமிளகா, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் எல்லாம் சேர்த்து வதக்கியிருக்கேங்க. இதிலே வந்து சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் எது வேணால் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அதை பொடி பொடியாக நறுக்கி இதில் போல் தாளித்து கொட்டும்போது நல்லா வாசமாக இருக்குங்க. இது எல்லா சாம்பாருக்கும் இது போல் தாளித்து கொட்டினீங்கன்னா கடைசியாக சாம்பார் வச்சு இறக்கிட்டு கடைசியாக தாளித்து கொட்டினீங்கன்னா நல்லா வாசமான சாம்பார் ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதாங்க, mullangi sambar நல்லா கமகமன்னு ரெடி ஆயிடுச்சு. தாளிப்பு சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டு கொத்தமல்லி தூவி இறக்கிட்டிங்கன்னா சூப்பரான mullangi sambar ரெடி ஆயிடுச்சு. இது போல் நம்ம சேனலில் நிறைய ரெசிபிஸ் அப்லோட் பண்ணியிருக்கோங்க, போய் விசிட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேற ஒரு நல்ல வீடியோட உங்களை சந்திக்கிறேன். Bye friends.